السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் கோடான கோடி மக்கள் இருக்குகிற பொழுது அவனை வணங்குவதற்கும் அவனை தஸ்பீஹ் செய்வதற்கும் அவன் கொடுத்ததற்கு நன்றி செலுத்துவதற்கும் உரிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கினானே, அவனுக்கு நாம் உண்மையில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ரமலானை எப்படி நம்மை அடைய செய்தானோ அதுபோன்று பல ரமலானை அடைந்து அதில் உள்ள லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியார்வானாக. அருமையான மோமின்களை, இன்றைக்கு சூரத்துல் கியாமா என்கிற ஒரு சூ சூரா ஓதப்பட்டது. பல்வேறு சூறாக்கள் ஓதப்பட்டாலும் கூட சூரத்துல் கியாமாவை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஷையபத்தினி சூரத்துல் கியாமா, என்னுடைய தலையை நிறைக்க செய்த சூறாக்களில் ஒன்று சூரத்துல் கியாமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அப்படி ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி தலையை நரைக்க செய்கிற அளவிற்கு இந்த சூறாவில் என்ன இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது, இன்னைக்கு மூமின்கள்ட்ட ஈமான் குறைந்து கொண்டே இருக்கிறது. யார்கிட்டயா போய் எப்பா ஏன்பா தப்பு செய்கிற, மௌத்துன்னு ஒன்று இருக்குது, அடுத்து கபருடைய வாழ்க்கை இருக்குது, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் எழுப்புவானே, கேள்விகளை கேட்பானே, அல்லாஹ்வுக்கு முன்னால் என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா நம்ம மக்கள் பேசுறாங்க. மௌத்து கண்ணால பார்க்குறோம் இருக்குது, இந்த கபூர்ல வச்ச பிறகு வாழ்க்கை அப்படிங்கிறது, மறுமையில அல்லாஹ் எழுப்புவான் அப்படிங்கிறது, இதெல்லாம் எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லப்பா அப்படிங்கிற அளவிற்கு இன்றைக்கு மூமின்களுடைய உள்ளத்தில் அதிகமாக ஊடுருவி கொண்டிருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு முஸ்லீம் மணி முஸ்லீம் ஆணா இருக்கிறான், காஃபிர் பெண்ணை திருமணம் முடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கார். முஸ்லீம் பெண்ணா இருக்குது, காஃபிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த மறுமையின் மீது பயம் அப்படிங்கிறதுல குறைஞ்சு போச்சு. முன்னாலாம் ஒரு மூமின் ஒரு மூமினை கல்யாணம் பண்ணுவாங்க, ஒரு காஃபிர் காஃபிர் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு இருக்குது. ஆனா இன்னைக்கு எந்த அளவுக்கு கேவலமா போச்சுன்னா, நான் சமீபத்தில் கூட உலகங்கள்ட்ட பேசணும் பேசினேன். ஒரு பள்ளிவாசலுடைய தலைவர் பள்ளிவாசலுடைய தலைவர் அவர் ப்ரொஃபஸரும் கூட மௌத்தா போயிட்டாரு. மௌத்தா போன பிறகு அவரை வந்து அடக்கம் செய்யறது, எங்க அடக்கம் செய்யறது பிரச்சனை வரும் பொழுது மனைவி சொல்லுது, அவர் காப்பீரா தான் எரி ஊட்டணும் அப்படிங்குது. முஸ்லீம்கள் பள்ளிவாசல் தலைவர் வச்சாங்கல்ல, அந்த மக்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் பாய் முஸ்லீம் ஆயிட்டாரு, முஸ்லீமா இருக்கிறாரு, பள்ளிக்கு தலைவரா இருக்காரு, அவரை கபஸ்தான் தான் அடக்கணும் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு கேவலமான வாழ்க்கை நீங்க போயிட்டு இருப்பார். பள்ளிவாசலுடைய தலைவர் அவரை எங்க அடக்கிறது பிரச்சனை வரும்பொழுது என்ன பிரச்சனை வருது? பொண்டாட்டி சொல்லுது, இல்லை எங்களுடைய மதத்தை தான் அடக்கணும் அப்படிங்குது.
முஸ்லீம்கள் சொல்றாங்க, இல்லை இல்லை அவரை வந்து கபஸ்தான் அடக்கணும் அப்படிங்கிறாங்க. கடைசியில போராடி கீராடி கடைசியில என்ன செஞ்சிட்டாங்க, கபஸ்தான் அடக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன காரணம் அப்படின்னா, வாழுகிற பொழுது ஈமானில் மிகவும் மிக பலகீனமாக இருக்கிறார். ஈமான்ல ஒண்ணு என்ன அப்படின்னா, மௌத்துக்கு பிறகு அல்லாஹ் நம்மளை எழுப்புவான் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், தொழுது புரோஜனம் இல்லையே, நாம் முஸ்லீமா இருந்த புரோஜனம் இல்லையே. ஏன்னா ஈமானில் ஒன்று, மௌத்துக்கு பிறகு நம்மை அல்லாஹ் எழுப்புவான், கேள்வி கேட்பான், நாளை மறுமையில அவன் தீர்ப்பு கொடுத்து நல்லவராக இருந்தால் சொர்க்கம் கொடுப்பான், தீயவராக இருந்தால் நரகம் கொடுப்பான் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். அது ரொம்ப குறைஞ்சி போச்சு மூமின்கள்ட்ட, ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏன்பா தப்பு செய்யற, நாளைக்கு மறுமை இருக்கு அப்படின்னா, அது எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை அது அப்படிங்கிறான், சாதாரண பேசுறான். என்ன காரணம்? அவங்க நினைக்கிறாங்க மூத்தா போயிட்டான் கபருக்குள்ள வச்சிருவாங்களே, ஆறு மாசம் கழிச்சு திரும்பி தோணுனா அங்க வெறும் எலும்பு தானே, அல்ற சில்லற எலும்பு தானே கிடக்குது, இது எப்படி அல்லாஹ் வந்து ஒண்ணு சேர்ப்பான்? அதனால வந்து எனக்கு இந்த மறுமை வாழ்க்கை மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற அளவிற்கு இன்றைக்கு மூமின்கள் போயிட்டாங்க. அதனால அல்லாஹ் கேட்கணும் சூறால, அயஹ்சபுல் இன்சானு அல்லன் நஜ்மா இலாமா, எலும்பெல்லாம் முக்கி மக்கி போய் ஒண்ணுமே ஆயிட்டா அதை அல்லாஹ் எப்படி ஒன்று சேர்த்துவான்னு நினைக்கிறியா? அல்லாஹ் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா நீ ஒண்ணுமே இல்லாம இருந்தப்ப உன்னை படைச்சு உன்னுடைய தந்தையுடைய மணித்துளியை உன் தாயின் கருவறையில் சொட்டு சொட்டாக ஊற்றி அதை ரத்தமாக ஆக்கி அது எலும்பாக ஆக்கி சதையாக அதை உருவெடுத்து உனக்கு ரூபம் கொடுத்து உன்னை வெளியே வர வச்சான அவனுக்கு இந்த எலும்பு மக்கி போன எலும்பை ஒன்றது இருக்கிற கஷ்டமா அல்லாஹ் கேட்கிறான். ஐயஹ்சபுல் இன்சானு அல்லன் நஜ்மா இலாமா, இந்த எலும்பு ஒண்ணு கூட்டுறது எப்படி கூட்டுவான்னு நினைக்கிறானா? எனக்கு சாதாரண விஷயங்களா இருந்தா எந்த அளவுக்குன்னா அந்த சூறாவை நல்லா சொல்றான், மனிதனுடைய விரல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த விரல் நுனியை கூட அவன் சரி செய்வது அவனை விட மிஞ்சியவன் எவனும் இல்லை. ஒரு பில்டிங் கட்டிட்டோம்னா சொல்லுவாங்கல்ல, ஃபைனல் ஃபினிஷிங் சரியா இல்லை அப்படிம்பாங்க. என்ன அர்த்தம்னா, இந்த ஓரம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு இல்லைங்க, ஃபைனல் ஃபினிஷிங் சரியில்லைப்பா. ஆனா மனிதர்கள் எப்படி கட்டுகிறார்களோ இல்லையோ, ஆனா ரப்புல் ஆலமீன் ஃபைனல் ஃபினிஷிங் இருக்குதே, அவனுக்கு ஒரு பெரிய மேட்டரா இல்லை. பொதுவா கதை எழுதுறோம்னு வச்சுக்கலாம், கட்டுரை எழுதுறோம் அப்படின்னா எழுதுறதாங்க கஷ்டம், எழுதி ஜெராக்ஸ் எடுக்கிறது ஆயிரம் பண்ணலாம். அட எழுதுனவனே கதை எழுதுறவனே அல்லாதான் அல்லாதான் நம்மளை படைச்சு நமக்கு தேவையான வானம் பூமி எல்லாத்தையும் படைச்சு ரூஹையும் கொடுத்து இத்தனை வயசும் எழுதி நமக்கு ரிஸ்க் கொடுக்குறான் அப்படின்னா அவனுக்கு நம்ம மூத்தா போன பிறகு எழுப்புறதுக்கு கஷ்டமா? அவன் சொல்றான், எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லப்பா. எப்படி அப்பா எழு எழுப்புவோம் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்களே, மனிதர்கள் மரணித்து விட்டால் சதை போயிடும், எலும்பு போயிடும், நரம்பு போயிடும், ரத்தம் போயிடும், எல்லாம் போயிடும். ஆனா ஒரே ஒரு பொருளை மட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான், உஜுபு தம்புன்னு சொல்லி மனிதனுடைய முதுகுடைய கடைசி பகுதியில ஒரு எலும்பு இருக்கு. அந்த எலும்பை யாராலும் ஒண்ணு செய்ய முடியாது. எத்தனை நீங்கள் கொதி கொதி வரக்கூடிய நெருப்பில் போட்டாலும், அது எதுல போட்டாலும் சரி, அது வேகமும் செய்யாது, அது மக்கியும் போகாது. இந்த எலும்பு மட்டும் அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா மண்ணுக்குள்ள அப்படி பாதுகாத்து வச்சிருக்கிறான். அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையில ஒரு மழை பொழிய செய்வார். அந்த எலும்புகள் பட்ட உடனே எப்படி செடிகள் பூமியிலிருந்து முளைக்கிறதோ அது போன்ற மனிதர்கள் அந்த தண்ணீர் பட்டவுடன் அவனவன் எழுந்து நிற்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்ப இந்த உஜுபு தம்பு அப்படிங்கிறது இருக்குது, இதுல ஒரு அல்லாஹ் ஒரு மழை பெய்ய வச்சான் அப்படின்னா அந்த மனிதன் அத்தனையும் அப்படியே எழுப்பப்படுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அக்பர், அவன் ஆற்றலுக்கு நிகர் யாருமே கிடையாது. அதான் அல்லாஹ் சொல்றான், உன்னை எழுப்புறது ஒண்ணு எனக்கு கஷ்டம் இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி சொல்றான். சரி, எழுப்புறது மட்டுமல்ல, அயஹ்சபுல் இன்சான் அய்யுதுரகு சுதா, அப்படி அல்லாஹ் சும்மா விட்டுருவான்னு நினைக்கிறியா? சும்மா விட மாட்டான். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் உனக்கு கேள்வி கணக்கு வச்சிருக்கிறான். உலகத்துல வாழ்ந்தல்ல, உனக்கு ரிஸ்க் கொடுத்தல்ல, உனக்கு எல்லாம் கொடுத்தல்ல, ஒவ்வொன்றுக்கும் நீ பதில் சொல்லாம நகர முடியாது அப்படிங்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, லா தசூலு கதம அப்தின் யௌமல் கியாம ஹத்தா யுஸாலு அன் அர்பை. ஒவ்வொரு மனிதனும் நான்கு விஷயங்களை பற்றி கேட்கப்படும், அதற்கு பதில் சொல்லாமல் ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அன் உமரி ஃபீமா அஃப்னா, உனக்கு அறுபது வயசு கொடுத்தனே, எழுபது வயசு கொடுத்தனே, எண்பது வயசு கொடுத்தனே, எப்படி செலவு பண்ண? இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் இன்னைக்கு என்னோட இருபத்தி நாலு மணி நேரத்தை எப்படி செலவு பண்ணேன்னு கேட்டா எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா காலை எத்தனையோ செய்தி நடக்கும், மறந்துடுவோம். ஆனா அல்லாஹ் நாளைக்கு மறுமையில ஒவ்வொரு செகண்டும் கேட்பான். நீங்க பேசுறீங்களோ இல்லையோ, நாம பேசுறோமோ இல்லையோ, நம்மளுடைய உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மணித்துறையை பற்றி அது பேசும் அப்படிங்கிறத அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்போ அல்லாஹ் சொல் ரசூல் சொல்றாங்க, உனக்கு வாழ்க்கை கொடுத்தன, ஆயுள் கொடுத்தன, அதை பற்றி கேட்கப்படும், அதை பற்றி சொல்லப்படாமல் நீ ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். வ அன் ஜஸதிஹி ஃபீமா அபலா, உனக்கு உடல் கொடுத்தல்ல, ஆரோக்கியம் கொடுத்தல்ல, எப்படி செலவு செஞ்ச அப்படிங்கிறத பத்தியும் கேட்பான், அதை பதில் சொல்லாமல் போக முடியாது. மூன்றாவது பெருமானா சொல்கிறார்கள், வ அன் இல்மிஹி மாதா அமில, உனக்கு அறிவு ஞானத்தை கொடுத்தல்ல, அதை வச்சு நீ என்ன செஞ்சேன்னு கேட்பான், நாம சொல்லித்தான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, வ அன் மாலிஹி, உனக்கு பொருள் கொடுத்தல்லப்பா, எப்படி சம்பாதிச்ச, எப்படி செலவு பண்ண அப்படின்னு நான்கு கேள்விகளுக்கும் பதில் சொல்லாமல் மனிதன் அங்கிருந்து நகர முடியாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னார். அருமையான மக்களே, உலகத்தில் வாழுகிற பொழுது ஈமானின் ஒரு பகுதி என்னவென்று சொன்னால், மௌத்துக்கு பிறகு மறுமை ஒன்று இருக்கிறது. அதிலே அல்லாஹ் கேள்வி கேட்பான், அந்த கேள்விக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்பதை யோசித்து வாழ வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த சூரத்துல் கியாமா அது போன்று சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா என்கிற சூறாவை ஓதிவிட்டார்கள் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், சுப்ஹான ரப்பில் ஆலா என்கிற அந்த தஸ்பீகை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஓதுவார்கள் என்று வருகிறது. ஏன் என்று சொன்னால் கியாமத் நாளை பற்றி வருவதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பயந்து போய் அந்த சுதை ஓதுவார்கள் என்று நமக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். உலகத்தில் வாழுகிற காலத்தில் உலகத்திற்காக நிறைய சம்பாதிக்க தேடுகிறோம், அலைகிறோம், ஓடுகிறோம், இப்ப இரவு பகல் பாராமல் ஓடுகிறோம். நாளை மறுமைக்காக என்ன சம்பாதித்தோம் என்று பார்க்கிற பொழுது அது ஜீரோவாகத்தான் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், இன்னல்லாஹ யுப்கிது, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சிலர் மீது கோபப்படுகிறார். அது ஒண்ணு யார் அப்படின்னா இந்த கோல் சொல்லிட்டு அலைகிறான் பார்த்தீங்களா, இவன் மீது அல்லாஹ் கடுமையான கோபப்படுகிறான். ரெண்டாவது ஆள் யாருன்னா சஹாபின் பில் அஸ்வாக்கி, கடை வீதிகளில் சத்தம் போட்டு பேசுகிறார்கள் அல்லவா, இவர்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஜீஃபத்தும் பிள்ளை, இரவு நேரங்களில் செத்த பிணமா கிடக்கான் பாருங்க, அவன் மீதும் அல்லாஹ் கோபப்படுறான். அப்ப எப்படிங்க கிடக்கணும்? இரவுல எஞ்சி தொழுகணும் அப்படிங்கிற ரசூல் சொல்றாங்க. ஏன்னா நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சு வக்து தொழுகை கடமை என்று சொன்னால் நபிமார்களுக்கு ஆறு வக்து கடமை. ஆனால் அந்த தஹஜ்ஜுத் தொழுகை என்பது உம்மத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் ஏன்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஒரு சிறந்த தொழுகை என்று சொன்னால் அது தஹஜ்ஜுத் தொழுகை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வின் கோபம் யார் மீது இருக்கிறது என்று சொன்னால் யார் இரவில் பிணம் மாதிரி செத்து கிடக்கிறானோ அவன் மீது அல்லாஹ்வின் கோபம் இருக்கிறது என்று சொன்னால் இரவில் எழுந்து எட்டு ரக்காயத்துகளோ அல்லது நான்கு ரக்காயத்துகளோ ஆறு ரக்காயத்துகளோ இரண்டு ரக்காயத்துகளோ தொழுவர் மீது அல்லாஹ்வின் பொருத்தம் இருக்கிறது என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இன்னொரு ஆள் இன்னொரு ஆள் மீது கோபம் அப்படின்னா ஹிமாரும் பின் நஹாரி, பகல்ல கழுதை கத்துது பார்த்தீங்களா, அந்த கழுதை மீதும் அல்லாஹ் என்ன செய்யறான், கோபப்படுகிறான் என்று சொல்லிவிட்டு பெருமானா சொல்றாங்க, ஆரிஃபும் பி அம்ரி துன்யா ஜாஹிரும் பி அம்ரி ஆஹிரா. துன்யா பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான், கையில ஃபிங்கர்ல உலகத்தையே தெரிஞ்சு வச்சிருக்கிறான். அது அப்படி இப்படி அமெரிக்காவில் நடக்குது, லண்டன்ல இப்படி நடக்குது, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கான். ஆகிரத் விஷயம் ஒண்ணுமே தெரியாம இருக்கான் பாருங்க, இவனுக்கும் அல்லாஹ்வின் கோபம் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் துன்யாவிற்காக எந்த அளவுக்கு நாம் பாடுபடுகிறோமோ, கஷ்டப்படுகிறோமோ, தெரிந்திருக்கிறோமோ, அது போன்று ஆகிரத்தும் தெரிய வேண்டும். என்று சொன்னால் உலகம் அழியக்கூடிய உலகம், இந்த உலகத்தில் சொற்ப காலம்தான். இந்த உலகத்திற்கு பிறகு மறுமை இருக்கிறதே, அது நிரந்தரமான உலகம், அழிவே கிடையாது. இந்த சொர்க்கம் என்றால் சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பான், நரகம் என்றால் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பான். எனவே நிரந்தரமான உலகத்தை பற்றி நாம் நிறைய தெரிய வேண்டும். அப்படி தெரிகிற பொழுதுதான் ரப்பை அறிய முடியும். ரப்பை அறிந்தால்தான் அவனுக்கு உண்மையான அடியாராக மாற முடியும் என்பதை இந்த செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எதை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.